ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும். தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது. வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான கடகராசியில் நுழைகிறார். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்து வரை இந்த பயணம் செய்ய உள்ளார். துலாம் ராசி தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, கோபத்தில் எடுக்கின்ற முடிவுகளை சாபத்தில் போய் முடிவடைகிறது விதி. ஆகவே வீட்டிலும் சரி வெளியிலும் சரி நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் பொறுப்பும் பொறுமையும் மிக முக்கியம். ஆர்டர்களை பெறுவதற்காக வெளியூர் செல்லும் பொழுது அலட்சியமாக இருந்தால் கைப்பணத்தை இழக்க வேண்டி வரும். பெண்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். பள்ளிக்கூடத்தில் நடந்த சில பிரச்சனைகளால் நீங்கள் சமாதானத்துக்கு போவீர்கள். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நிலம் வாங்கி போடுவீர்கள். தொழிலுக்கு எதிர்ப்பு வருவது இயற்கை. உங்கள் துணிச்சலால் அதை முறியடித்து கடந்து செல்வீர்கள். திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமானை வழிபடுங்கள். சகல சௌபாக்கியங்களும் சாத்தியமாகும். ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்கு லாப அதிபதி கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக வெளியூர் வெளிநாட்டு ஆதாயங்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். உங்கள் வேலை சிறப்பாக முடிக்க முடியும். புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். வணிகத்தில் கூட்டாளிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நினைத்த லாபத்தை பெறலாம். குடும்ப உறவில் மகிழ்ச்சியும் துணையுடன் பிணைப்பும் இருக்கும். உங்களின் நிதிநிலை தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். எதையும் செய்து முடிப்பதற்கான உடல் தகுதி இருக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.